Welcome to anime evaluation. போன சாப்டர்ல என்ன பார்த்தோம்னா, ஹீரோ அந்த மோன்ஸ்டர்ர கொன்னகாப்புறம் ஹீரோக்கு ஒரு ஸ்வாட் கிடைசி இருக்கோம். இப்போ அதல இருந்து பாக்கலாம். சாப்டர் ஓபனிங்லேயே ஒரு ஐம்பது வருசத்துக்கு முன்னாடி உலகம் அமைதியா இருந்தது. அப்போ திடிர்னு ஊருக்கு நடுவுல ஒரு போர்ட்டல் உருவாகி, அதல இருந்து ஊருபட்ட மான்ஸ்டர்ஸ் வந்து பாக்கற எல்லாரையும் கொல்லுது. மனிசங்க எல்லாம் சாகுறாங்க. இத கோவர்ன்மென்டல சமாளிக்க முடியல. உடனே கவர்ன்மென்ட் வந்து நம்ம நியூக்ளியர் போம்ப்ஸ போடலானு மூணு நகரத்தை நியூக்ளியர் பாம்ப்ஸ் போட்டு மொத்தமா அழிச்சிட்டாங்க. அந்த அழிஞ்சி போன எடத்துல கிரே போர்ட்டல் இருக்குறத பாத்து ரீசர்ச் சென்டர்ஸ் வெச்சி ஆராய்ச்சி பண்ணாங்க. அந்த ரீசர்ச் சென்டர்ஸ்க்கு டிபார்ட்மென்ட் ஜின்னு பேரவைச்சி ஆராய்ச்சி பண்ணாங்க. ஆனாலும் அந்த இன்சிடென்ட் முடியல. உலகம் முழுசும் அந்த போர்ட்டல் வந்துது. அதுனால பேரழிவு நிலத்துல இருந்தா மான்ஸ்டர் வருது. தண்ணில போனா அங்கேயும் வருது. உலகம் முழுக்க ஒரே கதறல் சத்தம் மட்டும் தான் கேக்குது. அதலயும் முக்கியமா ஜாயண்ட் போர்ட்டல்ஸ் உருவாகி மனிதகுலத்தையே அழிக்குது. என்ன பண்ணனும்னு தெரியாம கான் எடுத்து எல்லாரும் அந்த மோன்ஸ்டரி சுட்டு தல்றாங்க. மான்ஸ்டர் ஓட எண்ணிக்கை இதுனால குறையுது. ஆனா பொருளாதார இழப்பு ஏற்பட்டு எங்க பார்த்தாலும் மக்கள் போராட்டம் பண்றாங்க. இது எல்லாம் நடந்த அந்த காலத்த டார்க் ஈரா நு மக்கள் பேரவெச்சி கூப்பிட்டாங்க. அதுக்கப்பறம் லூக்கா டெக்னாலஜீஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனி வந்து நாங்க மனித குலத்தை காப்பாத்த காம்மா சிஸ்டம் உருவாக்கி இருக்கோம்னு சொல்றாங்க. இந்த காம்மா சிஸ்டம் வேற ஒண்ணும் இல்ல காய்ஸ், நனோவ் வெச்சி உருவாக்கப்பட்ட குவாண்டம் ரியாலிட்டி. இது வந்து பாத்தீங்கன்னா டிஜிட்டல் ஆக்மென்டேஷன். இது மூலமா மக்கள் டன்கெஓன்ஸ கிளியர் பண்ணாங்க. இவங்கள மக்கள் அன்டர்ஸ்னு கூப்பிட்டாங்க. இப்போ கொஞ்ச வருசத்துக்கு முன்னாடி ஒரு குட்டி பையன காட்டுறாங்க. அவன் சொல்றா அம்மா நா வீட்டுக்கு வந்துட்டேன் இன்னிக்கு என்ன சமையல் மா அம்மா. என்ன என்ன இது ஒரே ரத்தமா இருக்கு அம்மா என்னமா ஆச்சினு ஓடுறா. அவன் போய் பொறுமிய அந்த கதவத் தொறந்து பாத்தா அவங்க அம்மாவை கொன்னு செவத்துல குத்தி வெச்சி போய் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு கை ஒரு காலா பிச்சி போட்டு இருக்காங்க. அவன் அம்மானு கத்தி அழுவுறான். திடிர்னு பாத்தா நம்ம ஹீரோ தூக்கத்துல இருந்து அலறி எழுந்துக்குறா. பாத்தா இது எல்லாம் அவன் கனவு. அவன் சின்ன வயசுல அவனுக்கு நடந்தது. இப்போ நம்ம ஹீரோ சொல்றான் நா ஜெங்ரான் நா ஒரு ஹீலர். ஆனா எனக்கு சுத்தமா ஸ்கில்ஸ்ஸே இல்ல. ஆனா என்ன பண்றது இந்த காம்மா சிஸ்டம்மால எல்லா டீனேஜருக்கும் கவர்ன்மென்ட் வந்து டெஸ்ட் பண்ணனங்க. அதுல என்னோட கிரேட் இ அப்பிடின்னு ஜேங் சொல்றன். இப்போ ஹண்டர் அசோசியேஷன்ன காட்றாங்க. இப்போ ஜேங் சொல்றன் பதினெட்டு வயசுக்கப்பறம் ரெண்டு ஆப்ஷன் தருவாங்க. நம்மா நார்மல் வாழ்க்கைய வாழனும் இல்லனா ஹண்டர் ஆகணும்.
நா இவ்ளோ லோ ரன்க்கா இருந்தாலும் என் அம்மா சாவ இந்த ஹண்டர் அசோசியேஷன் சீக்ரெட்டா வெச்சிருக்கங்க. நா இத கண்டுபிடிக்கணுனா ஹண்டர் ஆகணும் அப்பிடின்னு ஜேங். எப்படி ஹண்டர் அனானு சொல்றான். இப்போ வந்து பிரசன்ட் டைம் இப்போ காட்றாங்க பிர்சென்ட்ல நடக்கறது. ஜேங் சொல்றன் நா மட்டும் அவங்க கூட போகாம இருந்திருந்தா. அவங்க டஞ்சன் குள்ள போயி இருக்க மாட்டாங்க. என்னால தான் அவங்க செத்தாங்க எனக்கிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அவங்க ரெண்டு பேரு தான் அப்பிடின்னு புலம்பரான். நம்ம ஜேங் பாக்குறான் ஒரே ஒரு தண்ணி பாட்டல் தா இருக்குனு. இப்போ ஹீரோ நெனக்கிறேன் அந்த டெஸ்ட் என்னனு எனக்கு தெரியல. பட் எப்பிடி இருந்தாலும் இப்போ என் கிட்ட அவால்யுவேஷன் கத்தி இருக்கு. இப்போ நா பண்ணவேண்டியதெல்லம் ஸ்ட்ராங் ஆகணும் அப்பிடினு சொல்றா. ஜேங் இப்போ ஸ்டோ. போறான். அங்க ரெண்டு பேரு பேசறாங்க ஒருத்தன் சொல்றன். நேத்து டஞ்சன் குள்ள போனா ஒரு பார்ட்டி செத்துப்போயுட்டாங்க. ஒரே ஒரு ஹீல மட்டும்தான் தப்பிச்சான். அவன் வந்து டஞ்சன் லூட் கோசம் அவனுங்கள ஹீல் பண்ணாம சாகடிச்சிட்டான்னு சொல்றன். இன்னொருத்தன் கேக்குறான் இது ஏன் யாருக்கும் தெரியலனு. இது சீக்ரெட். எனக்கே ஒரு பொண்ணு தா சொல்றான்னு ஜேங் முன்னாடியே பேசிட்டு போறாங்க. ஹீரோ ஒரு நாலு அஞ்சு பிரெட் வாங்குறான் கார்ட் குடுக்குறான். அந்த பொண்ணு சொல்லுது சர் உங்களால ஒரு பிரெட் தா வாங்க முடியும். அசோசியேஷன் பாயிண்ட்ஸ் உங்க கிட்ட கம்மிய இருக்குனு ஒரு பிரெட் குடுக்குறா. ஹீரோவும் அத வாங்கிட்டு போறான். ஜேங் சொல்றன் ஹண்டர்ஸ் ஆலா அசோசியேஷன் பாயிண்ட்ஸ் மட்டும் தா யூஸ் பண்ணா முடியும். ஒரு பாயிண்ட்க்கு ஒரு யூவன்னு சொல்றான். இப்போ அந்த டெங்கோன் அன்செஸ்டட் கப்பரம் என்ன யாரும் அவங்க பார்ட்டில சேத்துக்க மாட்டாங்க. இப்போ நா தனியாதா டஞ்சன் ரெய்ட் பண்ணனும். இப்போ ஹீரோ வந்து ஒரு டெங்கோன் முன்னாடி நிக்குறான். இது வந்து நாவஸ் டஞ்சன் இது நியூ ஹண்டர்ஸ்க்காக மனிசங்க உருவாக்கனது. இதோட நோக்கம் இது அவங்க ட்ரெய்னிங் பண்றதுக்காக உருவாக்க பட்டதால இதோட லெவல் பூஜ்யம். இப்போ நா ஸ்ட்ராங் ஆகணும்னா எனக்கு இதான் வழினு சொல்லி ஜேங் உள்ள போறான். இதோட இந்த சாப்டர் முடியுது. உங்கள அடுத்த சாப்டர்ல பாக்குறேன் பாய்.